வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லெபனானில் 10 இலக்குகளை தாக்கிய இஸ்ரேல், 2 ஹிஸ்புல்லா தலைவர்கள் உயிரிழப்பு. காசாவில் குழந்தைகளை வாட்டும் நோய் தாக்கம், உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. கடுமையான போட்டி, புயலாக மாறும் கமலா ஹாரிஸ். புடினுடைய மிரட்டலை அலட்சியம் செய்துள்ள ஜெர்மனி. ஈரானில் 9வது ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் பதவியேற்பு. பெய்ரூட் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் மற்றும் ஏராளமான கூடுதல் இஸ்ரேலிய குடிமக்கள் கொல்லப்பட்டதற்கு பொறுப்பான ஹிஸ்புல்லா தளபதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக ராணுவம் கூறியுள்ளது. பெய்ரூட்டின் தென்பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ள இஸ்ரேல் கோலான் குன்று தாக்குதலுக்கு காரணமான தளபதியே இலக்கு வைக்கப்பட்டார் என தெரிவித்துள்ளது. இதில் 2 ஹிஸ்புல்லா தலைவர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. எனினும் வெடிப்புச் சம்பவம் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதை லெபனான் தகவல்கள் உறுதி செய்துள்ளன. மேலும் லெபனானில் 10 இலக்குகளை தாக்கி ஹிஸ்புல்லா போராளியை கொன்றதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவத்தின் கூற்றுப்படி தெற்கு லெபனானில் 7 வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது ஒரு ஹிஸ்புல்லா போராளி கொல்லப்பட்டார். இஸ்ரேலிய விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் பீரங்கிகள் நேற்று மாலை முதல் அங்குள்ள சுமார் 10 ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்கியதாக அது கூறியது. லெபனானின் நவரியே கவர்னரேட்டில் உள்ள பெய்ட்லிஃப் என்ற கிராமத்தில் போராளி ஒருவர் கொல்லப்பட்டதாக ராணுவத்தின் அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிடங்கு மற்றும் ஒரு ராக்கெட் லாஞ்சர் மற்ற அளிக்கப்பட்ட இலக்குகளில் அடங்கும். முன்னதாக பெய்ட்லிஃபை சேர்ந்த 29 வயதான ஹிஸ்புல்லா போராளி ஹசன் ஹூசைன் மாலிக்கை கொன்றதாக ஹிஸ்புல்லா அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரால் உணவு, தண்ணீர் பற்றாக்குறையால் காசா மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் உலக சுகாதார அமைப்பின் செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், காசாவில் கழிவுநீர் மாதிரிகளில் தொற்று நோய் கிருமிகள் இருப்பது சமீபத்தில் கண்டறியப்பட்டது. உலக சுகாதார நிறுவனம் காசாவிற்கு 1 மில்லியன் போலியோ தடுப்பூசிகளை அனுப்புகிறது. தடுப்பூசிகள் குழந்தைகளை சென்றடைவதை உறுதி செய்ய போர் நிறுத்தம் தேவை என கூறியுள்ளார். மேலும் போலியோ தொற்று நோய் பரவுவதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்கையில் பலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 39,000க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தேர்தல் களத்திலிருந்து ஜோ பைடன் விலகியதன் பின்னர் கடும் போட்டி நிலவும் 7இல் 6 மாகாணங்களில் கமலா ஹாரிஸ் புயலாக மாறியுள்ளதாக புதிய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ப்ளூம்பர்க் செய்திகள் முன்னெடுத்த ஆய்வுகளிலேயே கமலா ஹாரிஸின் ஆதரவு கரம் ஓங்கியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜூலை 24 முதல் 28ஆம் தேதி வரையான நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் மிச்சிகனில் ட்ரம்பை விட ஹாரிஸ் 11% புள்ளிகள் முன்னிலை வகிக்கிறார். ஆனால் அரிசோனா, விஸ்கான்சின் மற்றும் நெவாடாவில் ட்ரம்பை விட ஹாரிஸ் 2% புள்ளிகள் முன்னிலையில் உள்ளார். பென்சில்வேனியாவில் டொனால்ட் ட்ரம்ப் 4 புள்ளிகள் முன்னிலை, வட கரோலினாவில் 2% முன்னிலை, ஜார்ஜியாவில் இருவருக்கும் ஒரே பலம். 7 மாகாணங்களில் விஸ்கான்சின் மட்டுமே ட்ரம்ப் தனது வெற்றி வாய்ப்பை ஜோ பைடனுடன் ஒப்பிடும்போது ஹாரிசுடன் குறைத்துக் கொண்டார். பைடன் மிச்சிகனில் 5 புள்ளிகளும் விஸ்கான்சினில் 3 புள்ளிகளும் முன்னிலை பெற்றிருந்தார். தற்போது ஜோ பைடன் விலகியுள்ள நிலையில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் 6 மாகாணங்களில் முன்னிலை கண்டுள்ளார் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி துணை ஜனாதிபதி யார் என அறிவித்த பின்னர் இந்த 7 மாகாணங்களுக்கும் சுற்றுப்பயணம் ஒன்றை இரு வேட்பாளர்களும் முன்னெடுக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா 2026ஆம் ஆண்டு முதல் தொலைதூரம் பாய்ந்து தாக்கும் ஏவுகணைகளை ஜேர்மனியில் நிறுவ திட்டமிட்டுள்ளது. அமெரிக்கா ஜேர்மனியில் ஏவுகணைகளை நிறுவ திட்டமிட்டுள்ள விடயம் ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அமெரிக்கா அப்படி ஜேர்மனியில் ஏவுகணைகளை கொண்டு நிறுவுமானால் பதிலுக்கு மேற்கத்திய நாடுகளை தாக்கும் தொலைவில் ரஷ்யாவும் ஏவுகணை கொண்டு நிறுவும் என புடின் எச்சரித்துள்ளார். இப்படி ஏவுகணைகளை கொண்டு வந்து ஜேர்மனியில் நிறுவும் நடவடிக்கையை மேற்கொள்வதன் மூலம் பனிப்போர் ஸ்டைலில் ஏவுகணை பிரச்சினையை தூண்டும் அபாயத்தை அமெரிக்கா ஏற்படுத்தியுள்ளதாக புடின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புடினுடைய மிரட்டலை ஜெர்மனி அலட்சியம் செய்துள்ளதாக ஜெர்மன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புடினுடைய எச்சரிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றில் பேசிய ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் செபாஸ்டியன் பிஷர், இப்படிப்பட்ட கருத்துக்கள் எங்களை பாதிக்க அனுமதிக்க மாட்டோம். அத்துடன் ஜெர்மன் அரசின் செய்தி தொடர்பாளரான கிறிஸ்டியன் ஹாஃப்மேன் என்பவரும் புடினுடைய கருத்துக்கள் எங்கள் கவனத்திற்கு வந்துள்ளன என்று கூறியுள்ளார். மேலும் மேற்கொள்ளப்பட்டுள்ள மாற்றங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளன என்று கூறிய அவர், அத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதை ரஷ்யாவின் நடவடிக்கைதான் அவசியமாகியுள்ளன என்றும் கூறியுள்ளார். அமெரிக்கா தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பு வெளியானதும் கட்சிக்குள் ஆதரவை திரட்டும் பணியில் கமலா ஹாரிஸ் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்க உளவு பிரிவு அதிகாரிகள் அதிரடியான குற்றச்சாட்டொன்றை தெரிவித்துள்ளனர். அது பற்றிய செய்தியில், வருகிற நவம்பரில் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யா செல்வாக்கு செலுத்த திட்டமிட்டுள்ளது. இதற்காக ரஷ்யாவை அடிப்படையாக கொண்டு செயல்படும் நிறுவனங்களை அந்நாடு பயன்படுத்தியுள்ளது. அமெரிக்க மக்களின் கருத்துக்களை வடிவமைக்கும் நோக்கில் ரஷ்யா செயல்படுகிறது என அமெரிக்க உளவு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுபற்றி ரஷ்யாவின் கிரெம்ளின் அரண்மனையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறும்போது, இது முற்றிலும் அபத்தம், கேட்பதற்கே நகைச்சுவையாக உள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம் என கூறியுள்ளார். ரஷ்யாவை ஓர் எதிரியாக காட்ட அமெரிக்க உளவு பிரிவு அதிகாரிகள் முயற்சித்துள்ளனர். அமெரிக்க தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இதுபோன்று நிறைய அறிக்கைகள் வெளிவரும். ஏனெனில் குடியரசு மற்றும் ஜனநாயக கட்சியினர் என இருவரும் அரசியல் போராட்டத்தில், அதுவும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சுயநலத்திற்காக தனிப்பட்ட முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய முக்கிய காரணிகளாக ரஷ்யாவும் அதன் தலைமையும் உள்ளனர் என்றும் பெஸ்கோவ் கூறியுள்ளார்.
ஈரான் நாட்டின் 9வது ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் பதவியேற்றுள்ளார். ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்ததைத் தொடர்ந்து அவரின் பதவிக்கான ஜனாதிபதி தேர்தல் ஈரானில் நடைபெற்றது. இதன்படி குறித்த தேர்தலில் மசூத் பெசஸ்கியான் வெற்றி பெற்றுள்ளார். அவரின் பதவியேற்பு விழாவானது ஈரான் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். ஜூலை 5 அன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அடிப்படைவாத தலைவர் சஜீத் ஜலிலியை 3 மில்லியன் வாக்குகள் வித்தியாசத்தில் பெசஸ்கியான் தோற்கடித்தார். இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்ததைத் தொடர்ந்து நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.